சற்று முன் வெளியான தகவல், 8வது சம்பள கமிஷன் மத்திய அரசு ஊழியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான தகவல். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ தெரியப்படுத்தும் ஷேர் பண்ணுங்க. இந்தியாவில் 8வது சம்பள கமிஷன் மூலம் 1 கோடிக்கும் அதிகமான அரசு ஊழியர்கள் மற்றும் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களின் சம்பளமும் ஓய்வூதிய தொகையும் மாற்றி அமைக்கப்பட இருக்கிறது. அந்த வகையில் கடந்த ஜனவரி மாதமே மத்திய அரசு சம்பள கமிஷன் அமைப்பதற்கான அறிவிப்பை வெளியிட்டு விட்டது. கிட்டத்தட்ட 9 மாதங்கள் நிறைவடைந்தும் இதுவரை சம்பள கமிஷனுக்கான உறுப்பினர்கள், தலைவர் நியமிக்கப்படவில்லை. ஆகையால் இந்த சம்பள கமிஷன் பணிகள் தாமதமாவது மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த வகையில் சம்பள கமிஷன் அமைக்கப்படுவது தாமதமாவதால் தங்களுக்கான சம்பள உயர்வும் தாமதமாவதாக மத்திய அரசு ஊழியர்கள் கவலை தெரிவித்த வண்ணம் இருக்கின்றன. மத்திய அரசு சம்பள கமிஷனுக்கான அனைத்து பணிகளையும் முடித்து அதன் பின்னர் சம்பள கமிஷன் ஆய்வு செய்து ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு பரிந்துரையை வழங்குவதற்கு எத்தனை மாதங்களை தேவைப்படும் என்று மற்றும் இதற்கு முன்பு அமைக்கப்பட்ட சம்பள கமிஷன்கள் இதற்கு எத்தனை மாதங்களை எடுத்துக்கொண்டன என்பதற்கும் இது குறித்து நாம் தெளிவாக பார்ப்போம். இந்த 5வது சம்பள கமிஷன் பொறுத்தவரை 1994ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 5வது சம்பள கமிஷன் நியமனம் செய்யப்பட்டு 1997ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அது தன்னுடைய பரிந்துரையை வழங்கியது. இதையடுத்து மத்திய அரசு இந்த பரிந்துரைகளை ஆய்வு செய்து நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ஊழியர்களுக்கு 1996 ஜனவரி 1ஆம் தேதி என முன் தேதியிட்டு இந்த சம்பள உயர்வு தொகையானது வழங்கப்பட்டது. அடுத்து 6வது சம்பள கமிஷன் பொறுத்தவரை 2006ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் அமைக்கப்பட்டது. இந்த கமிஷன் 2008ஆம் ஆண்டு மார்ச் மாதம்தான் தன்னுடைய அறிக்கையை அரசிடம் சமர்ப்பித்தது. அரசு இந்த அறிக்கையை ஏற்று 2008ஆம் ஆண்டு மார்ச் மாதம்தான் புதிய சம்பளத்தை நடைமுறைப்படுத்தியது. ஊழியர்களுக்கு 2006 ஜனவரி 1ஆம் தேதியென முன்தேதியிட்டு அரியர் தொகையாக வழங்கப்பட்டது. ஆறாவது சம்பள கமிஷனில் தான் ஊழியர்களுக்கான குறைஞ்சபட்ச அடிப்படை சம்பளமானது இது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் கிரேடு அடிப்படை சம்பளம் கொடுத்து வரப்பட்டுள்ளது. இந்த ஏழாவது சம்பள கமிஷன் பொறுத்தவரை 2014ஆம் ஆண்டு சம்பள கமிஷன் அமைக்கப்பட்டது. 2015ஆம் ஆண்டு நவம்பரில் சம்பள கமிஷன் தன்னுடைய பரிந்துரையை அரசிடம் வழங்கியது. 2016ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில்தான் அரசு அந்த பரிந்துரையை ஏற்று சம்பளத்தை மாற்றி அமைத்தது. இந்த ஏழாவது சம்பள கமிஷன் பொறுத்தவரை 2014ஆம் ஆண்டு சம்பள கமிஷன் அமைக்கப்பட்டது. 2015ஆம் ஆண்டு நவம்பரில் சம்பள கமிஷன் தன்னுடைய பரிந்துரையை அரசிடம் வழங்கியது. 2016ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில்தான் அரசு இந்த பரிந்துரையை ஏற்று சம்பளத்தை மாற்றி அமைத்துள்ளது. இருந்தாலும் 2016 ஜனவரி 1ஆம் தேதி என முன் தேதியிட்டு ஊழியர்களுக்கு அந்த மீதமுள்ள அரிய தொகை என்பது வழங்கப்பட்டது. ஆகையால் இந்த எட்டாவது சம்பள கமிஷன் பொறுத்தவரை 2025 ஜனவரி மாதமே சம்பள கமிஷன் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியானது. ஆனால் இதுவரை உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்படவில்லை. குறிப்புரைகள் கூட இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. சம்பள கமிஷன் தொடர்பான பல்வேறு அமைச்சகங்களோடு அரசு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இதற்கு முன்பு அமைக்கப்பட்ட சம்பள கமிஷனின் நடைமுறைகளோடு ஒப்பிட்டு பார்த்தால் சராசரியாக சம்பள கமிஷன் அமைத்து பரிந்துரை வழங்கி அரசு அதனை ஏற்று நடைமுறைக்கு வருவதற்கு குறைந்தபட்சம் 2 ஆண்டுகள் தேவைப்படுகிறது. ஆகையால் அந்த வகையில் பார்த்தால் எட்டாவது சம்பள கமிஷன் என்பது 2027ஆம் ஆண்டு இறுதியில்தான் தன்னுடைய பரிந்துரையை வழங்கும் என்றும் 2028ஆம் ஆண்டிலிருந்து தான் மத்திய அரசு ஊழியர்களுக்காக புதிய சம்பளம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், வீட்டில் கை குழந்தை இருக்கா? ஈஸியாக ஆதார் எடுக்கலாம். அது எப்படி என்று இங்கே பார்ப்போம். உங்கள் வீட்டில் 5 வயதுக்கு குறைவான குழந்தை இருந்தால் அந்த குழந்தைக்கு பால் ஆதார் கார்டு எடுக்க வேண்டும். அது எப்படி என்று இங்கே பார்ப்போம். இந்தியாவில் ஆதார் கார்டு என்பது மிக முக்கியமான ஆவணமாகும். இந்திய தனித்துவ அடையாள ஆணையமானது இந்த ஆதார் கார்டுகளை மக்களுக்கு வழங்குகிறது. ஒவ்வொருவருக்கும் ஆதார் கார்டில் 12 இலக்க தனித்துவ அடையாள எண் வழங்கப்படுகிறது. இது ஆதார் எண் அழைக்கப்படுகிறது. இந்த ஆதார் கார்டு அடையாள சான்றாகவும் முகவரி சான்றாகவும் பயன்படுகிறது. ஆதார் கார்டு என்பது பெரியவர்களுக்கு மட்டுமல்ல, குழந்தைகளுக்கும் உள்ளது. 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கான பால் ஆதார் என்ற சிறப்பு ஆதார் கார்டு வழங்கப்படுகிறது. இந்த பால் ஆதார் கார்டில் குழந்தையின் பெயர், புகைப்படம், பிறந்த தேதி, பாலினம் போன்ற தகவல்கள் இருக்கும். இது பெற்றோரின் ஒருவரின் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த வயது குழந்தைகளுக்கு கைரேகை அல்லது கருவிழி ஸ்கேன் போன்ற பயோமெட்ரிக் தரவுகள் தேவையில்லை. பாஸ்போர்ட் போன்ற பல முக்கியமான ஆவணங்களை ஆதார் கார்டுடன் இணைக்க வேண்டியிருப்பதால் உங்கள் குழந்தைகளுக்கு பால் ஆதார் கார்டு பெறுவது மிகவும் அவசியமாகிறது. பால் ஆதார் கார்டு பெறுவது மிகவும் எளிதானது. நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் அல்லது நேரடியாக ஆதார் சேவை மையத்திற்கு சென்றும் விண்ணப்பிக்கலாம். ஆன்லைன் விண்ணப்பிக்க முதலில் UIDAI வலைத்தளத்திற்கு செல்ல வேண்டும். அதிலிருக்கும் my Aadhaar பகுதிக்கு சென்று புக் அண்ட் அப்பாயின்மெண்ட் என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டும். உங்கள் நகரம், மொபைல் எண் போன்ற விவரங்களை உள்ளிட்டு OTP பெற்று சரிபார்க்க வேண்டும். அதன் பின்னர் தான் ஆதார் சேவை மையத்திற்கு செல்ல ஒரு தேதி மற்றும் நேரத்தை தேர்ந்தெடுக்கலாம். நீங்கள் இதற்கு தேர்ந்தெடுத்த நாளில் உங்கள் ஆதார் இணைக்கப்படும். பெற்றோர் தங்கள் பயோமெட்ரிக் சரிபார்ப்பை, அதாவது கைரேகை, கருவிழி ஸ்கேன் செய்ய வேண்டும். குழந்தையின் ஆவணங்கள் மற்றும் விண்ணப்ப படிவத்தையும் சமர்ப்பிக்க வேண்டும். இதற்கு இந்த செயல்கள் முறை முடிந்த பிறகுதான் பால் ஆதார் கார்டு உங்கள் முகவரிக்கு அஞ்சலில் அமைக்கப்படும். UIDAI வலைத்தளம் வழியாகவும் அதை சரிபார்க்கலாம் அல்லது பதிவிறக்கம் செய்யலாம். நேரடியாக விண்ணப்பிக்க விரும்பினால் அருகில் உள்ள ஆதார் சேவை மையத்திற்கு செல்லலாம். அங்கே விண்ணப்ப படிவத்தை நிரப்ப வேண்டும். குழந்தையின் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். பெற்றோரில் ஒருவர் தங்கள் பயோமெட்ரிக் மற்றும் ஆதார் தகவல்களை வழங்க வேண்டும். விண்ணப்பம் செய்த பிறகுதான் ஒரு ஒப்புகை சீட்டு உங்களுக்கு வழங்கப்படும். அதில் ஒரு பதிவு ஐடி இருக்கும். இந்த ஐடி எண்ணை பயன்படுத்தி உங்கள் பால் ஆதார் கார்டின் நிலையை நீங்கள் பின்னர் சரிபார்க்கலாம். இந்த பால் ஆதார் கார்டை பொதுவாக சுமார் 60 முதல் 90 நாட்களில் உங்கள் முகவரிக்கு வந்து சேரும். ஆகையால் இந்த பால் ஆதார் கார்டை பெற சில முக்கியமான ஆவணங்கள் தேவைப்படும். இதில் குழந்தையின் பிறப்பு சான்றிதழ் அல்லது மருத்துவமனையில் இருந்து வழங்கப்பட்ட டிஸ்சார்ஜ் சீட்டு அவசியம். இரண்டாவது, பெற்றோரில் ஒருவரின் ஆதார் அட்டை தேவைப்படும். குழந்தையின் ஆதார் அட்டை பெற்றோரின் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்படும். மூன்றாவது, முகவரி சான்று தேவை. இதற்கு பெற்றோரின் ஆதார் அட்டை அல்லது உள்ளூர் அதிகாரிகளிடமிருந்து பெறப்பட்ட சான்றிதழை பயன்படுத்தலாம். இதற்காக இந்த ஆவணங்கள் அனைத்தும் சரியாக இருந்தால்தான் இந்த பால் ஆதார் கார்டு பெறுவது எளிதாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் இந்த குழந்தைக்கு 5 வயது ஆனது ஆதார் கார்டில் சில மாற்றங்கள் செய்ய வேண்டும். 5 வயது அல்லது அதற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு பயோமெட்ரிக் தவறுகள், கைரேகை, கருவிழி ஸ்கேன், புகைப்படம் கட்டாயம் சேகரிக்க வேண்டும் அல்லது ஏற்கனவே உள்ள ஆதார் கார்டில் இருந்த தகவல்களை புதுப்பிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற செய்திகள் வந்து உங்களுக்கு தெரியும்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.